மாலைக்கு மட்டும் வாங்க. போடுங்க. ஒவ்வொருத்தர் அப்படி போங்க. கேட்க வருவோம், போட்டுக்கிறாங்க.
அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா,
அண்ணே அப்பாட்ட கூட
காரியம் நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டுனா அதெல்லாம் ஒன்றும் கலங்க வேண்டாமப்பா.
சத்தமாக பேசி ஆமாம் வந்துருங்க.
இதே மாதிரி ஒன்றரை வட்டிக்கு என்னைக்குமே பாதுகாப்பா நிற்பேன். தகுதிமா நில்லு, கூடவே வந்து கொண்டாடி தந்தேன் போதுமா? இந்த தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ வீதாயி. அடியா தாயி, நான் இருக்கிற தகுதிமா நில்லு, கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்துறனாயா. உடம்பு தொந்தரவு நீக்கி தொழிலையும் பெருக்கி அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இன்னையிலிருந்து கூடவே வந்து நிக்கிறபடி போதுமா? எடுத்த பக்கமே விசர சொல்லு. போ வரம்போ. தாயே, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. உன்னோட தொழிலுக்கும் சரி மத்ததுக்கும் சரி செல்வாக்குக்கும் சரி கூட வந்து நிக்கிறனாயா. காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலிருந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து கூடவே வந்துடுற தகுதிமா போ. இந்த இந்த இந்தா
வாங்கி சார், டக்கு டக்குன்னு வாங்க சார்.
போ வரோம்.
அடியா என்னை நம்பி வந்திருக்கிற இல்லையா, கலங்க வேண்டாம் பாப்பா, காரியத்துக்கு உத்தரவு போடுறப்பா உத்து காமிக்கிற தகிரிமா நில்லு. இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா தகிரிமா போ. அடியா தாயி கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியத்துக்கு சேதாரமாய் வந்து நின்னுச்சப்பா, நல்லபடியா காப்பாத்தி கொடுத்தாச்சு, ஒன்னும் குறை வராது, தகிரிமா போ.
அப்படி போய் தள்ளி நில்லுங்க, வாங்க முன்னாடி வாங்க, தள்ளி நில்லுங்க.
முன்னாடி வந்துருமா. முன்னால போய்க்குங்க ஐயா, அப்படி போங்க.
தாயி நாங்க கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனம் இன்னைக்கு தடுமாறி போச்சு, வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழில் ஒரு சாணம் ஏறினா ஒரு முழம் ஜெரிக்கு இன்னைக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு வந்து இன்னைக்கு தலைக்கு மேல சுமையோடு நிக்கிறியாயா? தாயி ஒன்று ஆலாமரமான தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா. இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாபான் வந்து நிக்கிதாயி. காலச்சுத்திரமா போய் கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு பரிதவிக்க வச்சுட்டாங்க ஐயா. நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியா ஐயா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நெல்லு இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா, கட்டை உடைக்கிறனாயா, மத்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற போதுமா? போதாய் வரம்போ.
நல்லா போங்க.
அடியா கருப்ப கூடவே வந்து நிக்கிற தகிரிமா நில்லு. என்ன மாத்தி போடலாமாப்பா?
சரிங்க சார்.
ஒரு விற்பனை ஆகணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, அதை முடிச்சு கடனை அடைச்சு கொடுத்துறனாயா, தொழிலுக்கும் கூட வந்து நின்று கொண்டாடி போடுறேன் முடிச்சுக்கோ.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கும்பகோணம் கும்பகோணம் அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு.
என்ன என்ன மாலை போடு. கும்பகோணம் வந்துட்டேன். ஆ சரிங்க.
ஒட்டி மகனே இன்னைக்கு தொழிலுக்கும் மாற்றம் கொடுத்தாச்சு, அரமனை கட்டுறதுக்கு உத்தரவு போட்டாச்சாயா.
ஆ ஆமாய்யா ஆமாய்யா.
ஒரு சிக்கல் ஒண்ணு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, பேங்க் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பேங்க் பிரச்சனையை நல்லபடியா முடிச்சு கொடுத்தோம்னாயா திருவிழாவுக்குள்ளார ஆட் பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்துற திருவிழாவுக்கு வந்து நில்லு.
சரி, வந்து நிற்கிறேங்க.
கும்பகோணம் தாயி கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா, நல்லபடியா நடத்தணும் பேர் வழங்கணும் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இல்லமெல்லாம் கொஞ்சம் சலுப்பும் சங்கட்டமா நிக்கிறாயா, அதையும் மீட்டு போடலாம் தகுதிமா நில்லு. திருநாள் அன்னைக்கு என் பட்டியல் வந்து நில்ல அத்தனை சம்காரம் பண்ணி போடுறேன். சம்காரம் பண்ணி திருநாள் எப்படி நான் என்னை சோறு செலவு பார்க்கறாங்களோ அதே மாதிரி உன்ற வட்டியும் சோறு செலவு பார்த்து கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. போதுமா? போ வரம்போ. அடியா தாயி என்னை நம்பித்தானே வந்திருக்கிற, இந்த பாத்து கற்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு கச்சேரி வீதியில விடுற தகிரிமா நில்லு. இந்த பாலத்து கருப்ப இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்று இல்ல வந்து போதுவனாயா, அல்ல எடுத்து வீசிடுவேன். காரியத்தையும் மாத்தி போடலாம், தொழிலையும் பெருக்கி கொடுத்துறேன், மீட்டு கொடுத்துறேன். வா இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. அடியா கோட்டையில கொடி நாட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? இந்தா இல்லையா, எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடுமாறி போய் வந்து நிக்குதப்பா. நல்ல காரியத்துக்கு உத்தரவு இல்ல, கைக்கு வந்து சேர வேண்டியது வந்து சேர மாட்டேங்குது. இன்னைக்கு சவால் போட்டு நிக்குது, இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? இந்தா இல்லையா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் அத்தனை சோதனைக்கு விட கொடுத்து பாடம் கப்பிக்கிறவங்களுக்கு கப்பி சுட்டு உன்ற பட்டி பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்பு. போதுமா? மீட்டு போடலாம், தகுதி மண்ணில் மனையாட்டம் நினைச்சிட்டு வந்து நிக்கிற மடுவா மீட்டு என்ற திருநாளுக்குள்ள உனக்கு சந்தோஷ பிரிமா நிறுத்துறப்பா.
தள்ளி நின்று கொடுங்க.
ஒன்னா அந்த ஆங்கார கருப்ப நான் குழந்தை பாக்கியம் கேட்டு வந்து நின்னியாயா உன்ற தங்கத்துக்கு. நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போய் பார்த்தாச்சு. கல்யாண காரியம் முடிஞ்சு வந்து நிக்குது. வர சொல்றான் காரியம் நடக்க முடியல, நடத்த முடியல, குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு வந்து கேட்டுட்டு நின்னுச்சாயா. முதல் லட்சுமி தர்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு பொண்ணா பிறந்திருக்கிறாளா, பேத்தி பிறந்திருக்கிறா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் எல்லளவு பங்கும் இல்லாம உன்னை நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியுமா அள்ளி படியளந்து அம்பாரம் போட்டு கொடுத்துடலாமாயா. அது போக உன்ற மங்கிலியம் இன்னைக்கு கொஞ்சம் நோவு நொடியில் கிடக்குதாயா. கட்டை உடைச்சாச்சு, பயப்பட வேண்டாம். திருநாள் அன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்று உதரமாங்கி பூசாயா நல்லது பண்ணி கொடுத்துறம்போ. தாயி தகுதிமாப்போ இந்த பாலத்து கருப்ப கோட்டையில வந்து நிக்கிறனாயா. உன்ற காரியத்தை அத்தனையுமே முடிச்சு கொடுத்துட்டுனாயா. தங்கத்துக்கு தடம் போட்டு அள்ளி படியாந்து போடலாம், உனக்கு அரமனை கட்டி தரப்போ.
அப்படியே போய்க்குங்க, அப்படியே போய்க்குங்க.
அப்படியே முன்னாடி போய் டக்குன்னு போய்
அடியா தாயி எல்லாம் குஞ்சு குழந்தைகளா வந்து உள்ள பூந்துச்சாயா. இன்னைக்கு படிக்க வச்சு பட்டம் வாங்கி இன்னைக்கு கல்யாணம் வேணும்னு கேட்டு தொழில் முறையும் கேட்டையாயா. அரசாங்க சம்பளம் வாங்கி தரேன்னு சொன்னேன். இன்னைக்கு அரசாங்க சம்பளம் வாங்கி கொடுத்தாச்சாயா. கல்யாண காரியம் வேண்டுன்னு வந்து கேட்டு கல்யாண காரியம் நல்லபடியா அமைச்சு கொடுத்தாச்சாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு அள்ளி படி அளக்கிற நேரம் வந்துடுதப்பா. சில விஷயத்துல போட்டு குழப்பிட்டு நிக்கிறீங்க. அந்த காரியத்துக்கு அத்தனைக்கு தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு. திருநாள் அன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு என் ராஜ அலங்காரத்தை பார்த்துட்டு போ. அட போட்டி மகளை நான் எப்படி அலங்காரத்துல நிக்கிறேனோ அதே அலங்காரம் பட்டியல காமிக்கிறப்போ. போ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாய் பத்திரம் வச்சுக்கோ. போ வர்றோம். போதுமா?
அப்படியே முன்னாடி போய்க்கணும்.
போ வர்றோம் போ.
அப்படியே போய்
அடியா கோட்டையில் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்றது புரியுதா புரியலையா? காரியம் எத்தனை கைவிட்டு போய் நிக்குதப்பா. கைவிட்டு போன காரியத்தை நீ கைப்பற்றி கொடுத்து என் மட்டி பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, 1000 பக்கம் வந்தும் பார்த்தாச்சு, எங்க போய் இந்த காரியத்தை நடத்த முடியல, சேதாரத்துல மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. முடிச்சும் கொடுத்துறேன். போதுமா? மூணு சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? இப்போ முறையா கூட வந்து நிக்கிறனாயா. காரியம் அத்தனைக்கு இந்த கருப்பை தாய் தகப்பனுமா நிக்கிறவா. முடிச்சு போடலாம் போ. ஐயா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கெல்லாம் சாண ஏறினா முளைச்சாக்கி நிக்கிறப்பா. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை நீ கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறிய. இதை நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து இந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகுதி மணல்லே பாலத்து கருப்பன் கோட்டையில் உனக்கு தங்கத்தாயம் போட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு சாதிச்சு கொடுத்துறேன். போதுமா? கொட்டி கொடுத்து கொண்டாடி அல்லேல பொத்து அழகு சூடு போட்டு பாடம் கப்பிச்சல்லவா. போதுமா? அடியா தொழில் முறைக்கு கூட வந்து நின்னாச்சாயா. அதே மாதிரி நீ அள்ளி படியாந்து போடுற தகுதிமான இல்லை. உனக்கு வேண்டுன வர அத்தனையுமே நடத்திட்ட. ஒரு காரியம் மட்டும் பாக்கி நல்ல காரியம் பொன்னாளுக்கு நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. திருநாள் முடிஞ்ச கையோட முத காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனப்பா. கலங்க வேண்டாம். அரமணக்கார வந்து அமையறான், அலங்கரிச்சு போடுற திருநாள் அன்னைக்கு வந்து நில்லு. தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரம்போ. நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு நோவு நொடி இல்லத்துக்குள்ளார வருமானம் பத்த மாட்டேங்குதப்பா. முதல்ல ஒன்று நோவு நொடி உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு, இது நல்லது பண்ண முடியல. நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அடியா அடியா, இது நோவும் இல்லை நொடியும் இல்லை, இது மந்திர கட்டப்பா. செய்வன கட்டுல போட்டு முடக்கி வச்சிருக்கிறாங்க. செய்வன கட்டுனா அப்படின்னா உனக்கு அவன் செஞ்சு போட்டா இவன் செஞ்சு போட்டா நல்லா சொல்லுவாங்கப்பா. அதெல்லாம் உன் தாய் பிள்ளையோ மத்ததோ எதுவும் செய்யல, இது கடவுளில மாட்டினதாயா. புரியுதா புரியலையா? இது வேற ஒருத்தனுக்கு செஞ்சு வச்சதாயா. அந்த இடத்துல நீ போய் மாட்டிட்டியாயா. துர்சக்தி ஒண்ணு நீங்க அடிபவத்துல அண்டி நின்னு இன்னைக்கு மரபெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற. புரியுதா புரியலையா? அடிபவத்துல அண்டி நின்னு இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு வாழ்வா சாவா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கேட்டா கோல் என்னை நம்பி வந்து நிக்கிற. என்னை முழு மனசோடு இப்பவும் சொல்றேனாயா, என்னை முழு மனசோடு நம்பி நின்னுட்டா அப்படின்னு எடுத்து என்ன பாதுகோல போட்டு அமுத்தி உன்னை வாழ வச்சு கொடுத்துருவனப்பா. ஏனா தானான்னு வந்தீங்கன்னா நீயும் இல்லை இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்கு மேல சொல்றேன், என்னை நம்பி வர வேண்டாம். புரிஞ்சுதா? நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இந்தா ஒண்ணு மென்னு தின்னு முழிக்கிறோம், ஒண்ணு நாலா சேப் தொடச்சு வீசிடுவோம். வாதாயி போவா தாயே. ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. வரங்கேட்டு வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனை தடுமாறி போய் நின்னு காரியம் நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எல்லாம் நீ பட்டியே முடங்கி கிடக்குதாயா. கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த பட்டி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு 2 கோரிக்கை மீட்டு 3வது கோரிக்கை முடிச்சு கொடுத்துறேன்பா. போ வரம்போ.
நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்துட்ட, முயற்சி அத்தனை தோல்வியா நிக்குது. இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா. இந்த சிக்கல் மரபொருளா பேசிட்டு வர, இது உனக்கு எனக்கு தெரிஞ்சா போதும். புரிஞ்சுதா தாயி? இதுல இருந்து சிக்கல் இல்லாத மீட்டி என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தாயி கருக்கு விருக்குன்னு பயத்தோட இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத சேதாரமாய் போய் வந்து நிக்கிறியாயா. தாயி அலங்காரமா அந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியா? இந்த பாலத்து கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நெல்லு. நீயும் என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியாயா. அந்த ஆயா ஒண்ணும் செய்யலைன்னு சொல்லி கவலைப்படாத, அந்த ஆயாலே விடாத கும்பிடு. புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நெல்லு அடையாளம் போட்டு நடத்தி அல்லையில போட்டு அளவு சூடு போட்டு கைப்பற்றி கொடுத்துறேன் ஆயா. போதுமா? கூடவே வர்றப்போ
அக்கா போங்க.
தாயி எத்தனையோ சோதனையில வந்து நின்னியாயா. அந்த சோதனைக்கு அத்தனைக்கு விட கொடுத்திருக்கிற தகுதிமா நில்லு. கொஞ்சம் உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவோட வந்து நிக்கிறியாயா. எதிலையுமே நீ அவசரப்பட வேண்டாம். என்னை முன்னாடி விட்டு நீ பின்னாடி வா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். எல்லளவு மங்கமுலாமன்ற ஓட்டை இல்ல, கொடி நாட்டி கொடுத்துற வந்துரு. போதுமா?
அதே மாதிரி நின்னுக்கு சாமி.
ஐயா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனையுமே சேதாரமாய் நிக்குதே. மரபொருளா சொல்றது புரியுதா? இன்னைக்கு தொழில் ரீதியாவும் சேதாரம், வருமான ரீதியாவும் சேதாரம், குடும்ப ரீதியாவும் சேதாரம். அதுக்காகத்தான் நீ வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இந்த மூணு கோரிக்கை முத்தா நடத்தி போடல தகுதிமா நெல்லு. ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்கப்பா. அதுக்கு விட மரபொருளா பேசிட்டு வர, அதை மீட்டு உங்க கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அல்லையில பொத்தரலாம் கை கொண்டு சேர்த்திருந்தாயா நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துற. இது தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதா? சொன்னது புரிஞ்சுதா? போதா?
சரி வாங்க வாங்க.
அடியா காப்பாத்தி கொடுத்துட்டுனா இல்லையா? எத்தனையோ மருத்துவம், எத்தனையோ சோதனை, எத்தனையோ வேதனையில வந்து நின்னியாயா, காப்பாத்தியாச்சு. இனி எந்த விதத்துலயும் குறை வந்து சேராது. தகிரிமா நில்லு, தொழில்களை வச்சுக்கோ. இந்த தாயி வேற என்ன வேணும்?
பேசுமா டாக்டர்.
இந்த போ கூட வர்ற திருநாளுக்கு அப்புறம் உன்ற ஓரிக்கை முடிச்சு கொடுத்துருந்தாயா. போதுமா? போ வரப்போ.
அப்படியே போய்க்கிங்களா?
பட்டி விண்ணம்பட்டு நிக்கிறப்பா, விண்ணம்பட்ட பட்டியை ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறியே. இருந்தாலும் உன் பேச்சுக்கு நான் சொன்ன மாதிரியே முடிச்சு கொடுத்துறேனப்பா. மறுபடியும் இது விண்ணம் பட்டே தான் போகும். புரியுதா? ஆனா ஒண்ணு கவலைப்படாத, கொண்டு சேர்த்துறனாயா. அதே மாதிரி சில விஷயத்தை மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்கிற கோர்ட்டு கச்சேரி வில்லங்க மீட் போடலாம். போதுமா? திருநாள் அன்னைக்கு வந்து நில்லு போ.
தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு என் கோட்டையில வந்து நின்று இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி போச்சே. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு வருமானமும் பத்த மாட்டேங்குது, தொழில் ரீதியாம இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளாரே எல்லாம் கைப்பற்ற முடியாத மரபொருளா சொல்லிட்டு கைப்பற்ற முடியாம இன்னைக்கு அங்கங்க அங்கங்க அல்லையில போட்டு அலசூடு போட்டுட்டு நிக்குதாயா. அதை நல்லபடியா மீட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உன்ற இல்ல மாத்திரம் இன்னைக்கு பூத்து குலுங்க நந்தவனமா அந்த பட்டி இன்னைக்கு முடங்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. 2 ஆண்டு காலத்துல ஒண்ணுமே முடியாம இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாப்பான்னு வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்தவையோ அல்லையில நின்று அலங்கரிச்சு சிரிச்சு பாக்குறாங்க ஐயா. இதை மீட்டு உன்ற கையில ஒப்படைச்சு சாதிச்சு கொடுத்துறனாயா. போதுமா? ஆங்கார கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா. இந்தா ஐயா, நான் இருக்கிற தகுதிமா இல்ல. இந்த பாலத்து கருப்ப மொண்டி கட்டி நீக்கி போடலாம், காரியத்தை நடத்தி கொடுத்துறனாயா. இப்போ ஒரு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா?
ஆமா சாமி.
நீ நினைச்சபடியே நடத்தி கொடுத்துறனாயா.
சரி சாமி.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம், துணிஞ்சு போ, கூட வந்து நிக்கிற, முடிச்சு கொடுத்துறேன், நடத்து.
சரிங்க சாமி.
ஐயா அங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு எல்லாம் முடங்கண்டு நிக்குதப்பா. அந்த முடையை நீக்கி விட்டு என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தொழில் ரீதியாகவும் என்ன பண்ணப்பட்டு போச்சு, வருமான ரீதியாகவும் என்ன பண்ணப்பட்டு போச்சு, குடும்ப ரீதியாகவும் சில விஷயம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? இதை நல்லபடியா காப்பாத்தி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இதுல ஏதாவது அவமானம் நடந்து போயிருமா, இல்லை ஏதாவது ஆயிருமான்னு மரபொருளா பேசிட்டு வரேன். இது ஆய் போயிருமான்னு அங்கலா போட்டுட்டு கிடக்கிறியாயா? தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன் தகுதிங்க. இது எந்த விதத்துல இல்லத்தை எப்படி விங்கடிக்கணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கிற தகுதிமன் இல்லை. இந்த பால் கருப்பு நான் அடையாளம் போடலாம். ஒரு காளியாய் கும்பிட்டுட்டு இருந்தியா, கோரப்பழுக்காரி அவரை விட்டாத கும்பிடு, புரிஞ்சுதா? அந்த கருப்பன் கோட்டையில அந்த காரியத்தை சாதிச்சு உன்னை தலைமுறை வைக்கிறேன். போ, போதுமா? அடியா எந்த விதத்திலையும் போட்டு குழப்பிட்டு கிடக்காது. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டுக்கு கூட வந்து நிற்கிறேன், புரிஞ்சுதா? தகுதிமோ தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையிலேந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பரிகிரிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்ல மத்தனையும் நோவு நொடியோட மொண்டிக்கட்டுல நிக்கிறாயா. இந்த மொண்டிக்கட்டை நீக்கிவிட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இல்லத்துக்குள்ளார வருமானம் அப்படித்தான் சேதாரமாய் நிக்கிறாயா. மொத்தத்துல இப்ப கேட்க வந்த ஏடு உனக்கு கால் தொந்தரவாயா. அந்த கால் தொந்தரவை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. இது வேற சமாச்சாரமாயா, இதை நல்லது பண்ணி போடலாம். தகுதிமான இல்லை. எல்லா பங்கமெல்லாம் உன்ற நோவை நீக்கி இது மருத்துவத்தில் நல்லாகாதாயா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இந்த மொண்டிக்கட்டை வர்ற வாரம் உடைக்கிறனாயா, உடைச்சு உன்னை பூத்து குலுங்கு நந்தவனமா மாட்டி இதே பட்டியல் நிறுத்தி அழகு பார்த்து போறனாயா. அது போக குடும்ப ஏட்டுல சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற என்னை நம்பி வந்து நில்லு, மத்ததை நான் பார்க்கிறேன். ஐயா கோட்டையில் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. இன்னைக்கு தொழில் ரீதியாகவும் சரி இல்ல ரீதியாகவும் சரி இன்னைக்கு ஒரு சிக்கல்ல சிக்கி நிக்குது. அந்த சிக்கலை நல்லபடியா மீட்டுட்டு எனக்கு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் ஆயிரம் தேவாதி கையேந்தி பார்த்துட்டு எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டு இது கூர்ல எல்லாமே சிக்கலாகி நிக்குது. இந்த சிக்கலுக்கு அத்தனை விடை கொடுத்து அந்த சிக்கலை நீக்கிவிட்டு அதை கைப்பற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? சவாலுக்கு விட கொடுத்தெல்லாம் தகரிமான இல்லை, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? அடியா, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமான் இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்துருவனாயா. அத்தனையும் சாதிக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ நான் முன்னாடி வர, நீ என் பின்னாடி வா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புடிச்சுக்கோ. திருநாள் அன்னைக்கு வந்து என் பட்டியல் நின்னு கையேந்திட்டு போ. அடியா, சேதாரமாய் வந்து நிக்குதாயா. உடம்பு ரீதியாவும் சேதாரம், வருமான ரீதியாவும் சேதாரம். இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போய் நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சேதாரமாய் நிக்குதுன்னு சொல்ல புரியுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நோவு நொடிக்கு உத்தரவு போட்டுறேன். தொழில் ரீதியாக வருமானத்தை கொடுத்துட்றேன், கைவிட்டு போனதையும் மீட்டு கொடுத்துட்றேன். போதுமா? இந்த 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 போ போ.